अपना अपना माना, वैसे ही वैसे ही राहुल को अपना मान कर रखना है। ये राहुल आपको निराश नहीं करेंगे। और इस सभा में आने के लिए मैं
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ரேபரேலி தொகுதி Congress கட்சியின் மிக முக்கிய வெற்றி தொகுதிகளில் ஒன்று. கடந்த இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து ஒன்பது, இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகிய நாடாளுமன்ற தேர்தல்களில் இத்தொகுதியில் போட்டியிட்ட சோனியா காந்தி தொடர்ச்சியாக வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆனால் இந்த முறை வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை. அதே நேரத்தில் இந்த முறை ரேபரேலியில் சோனியாவின் மகனும் Congress கட்சியின் முக்கிய தலைவருமான Rahul Gandhi ரேபரேலி தொகுதியின் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பொதுக்கூட்டம் ஒன்றில் ரேபரேலி மக்களிடம் பேசிய சோனியா காந்தி, நான் இந்த முறை எனது மகனை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்கள் என் மீது காட்டிய அதே அன்பையும் பாசத்தையும் என் மகனுக்கும் கொடுங்கள். அவர் உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டார் என உருக்கமுடன் கோரிக்கை வைத்தார். சோனியாவின் இந்த பேச்சை தொடர்ந்து அங்கு கூடியிருந்த மக்கள் ஆரவாரத்துடன் ஆதரவு கோஷங்களை எழுப்பி சோனியாவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதை உறுதிப்படுத்தினார்கள்.
बस इस सभा में।